சிவனோட உண்மையான திரிசூலத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை ஆராய்ச்சியிலையும் உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது தான் சிவனோட உண்மையான திரிசூலம். இப்போ ரீசெண்டாக அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. உத்தரகண்டில் ஒரு கோபி அப்படிங்கிற கோயில் கிட்ட தான் இந்த திரிசூலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த திரிசூலத்தை பல ஆராய்ச்சிகள் ஆராய்ச்சி பண்ணாங்க. அதில் சில பேர் பயந்தே ஓடிட்டாங்களாமா. அவங்க ஏன் ஓடினாங்கன்னு அவங்க காரணம் சொல்லவே இல்லை. ஆனால் அங்கே சில அந்த ஆராய்ச்சியாளர்களோட கருத்துப்படி இந்த திரிசூலத்தை யாருமே செய்யவே இல்லை, அதுவும் உருவானதாக தான் இருக்குது. இதில் எந்த ஒரு சின்ன மேக்கிங் ப்ராசஸும் நடக்கவே இல்லை, அதுவாக உண்டான ஒரு ஆயுதமாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இது எந்த உலகத்தால் உருவானதுனே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த திரிசூலத்தில் கைரேகைகள் இருக்குது. அது எல்லாமே நார்மலான மனிதர்களை விட ரொம்ப ரொம்ப பெரிய மனிதர்களோட கைரேகைகளை தான் இருக்கான். இந்த திரிசூலத்தை ஆரம்பத்தில் ரெண்டு பேர் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எப்படியும் முயற்சி பண்ணி அந்த திரிசூலத்தை இந்த கோயிலுக்கு வெளியில வந்து நிற்க வச்சிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. இந்த திரிசூலத்தை வெளியே எடுத்தோடனே இந்த நியூஸ் பல சேனலுக்கு போய் இந்தியா முழுக்க இதுதான் உண்மையான சிவனோட திரிசூலம்னு பேசப்பட்டது. சிவன் இந்த திரிசூலத்தை வச்சு அசுரனை அழிச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா இந்த திரிசூலத்தை விட்டுட்டாரு. அப்படி விடப்பட்ட திரிசூலம் இந்த இடத்துல விழுந்து புதஞ்சு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போதான் அதை வெளியில் எடுத்திருக்காங்க.